மார்கழி பதினாறாம் நாள் ஜனகர் அவதாரம். சத்திய வாழ்வை சொல்லித்தர திருமால் ஜனகர் அவதாரம் எடுத்து வந்தார். சத்திய வாழ்வை சொல்லித்தர திருமால் ஜனகர் அவதாரம் எடுத்து வந்தார். மிதிலை நகரின் அரசனாக அரசருக்கெல்லாம் ராஜாவாக, மிதிலை நகரின் அரசனாக அரசருக்கெல்லாம் ராஜாவாக ஜனகராஜன் வாழ்ந்து வந்தார். மிதிலை நகரை ஆண்டு வந்தார். பெரியாழ்வார் பெற்ற கோதை போல ஜனகர் சீதையை வளர்த்தெடுத்தார். செல்வத்தின் சீமாட்டி சீதா பிராட்டி லட்சுமி தேவி என்பவளாம். செல்வத்தின் சீமாட்டி சீதா பிராட்டி லட்சுமி தேவி என்பவளாம். பக்தியை பாராட்டி பிறந்த பிராட்டி கோதை நாச்சியார் என்பவளாம். பக்தியை பாராட்டி பிறந்த பிராட்டி கோதை நாச்சியார் என்பவளாம். விஷ்ணு சித்தம் கொண்டவராம் பெரியாழ்வார் பேறு பெற்ற கருடனாம். விஷ்ணு சித்தம் கொண்டவராம் பெரியாழ்வார் பேறு பெற்ற கருடனாம். ராம பித்தம் பிடித்தவராம் ஜனகர் என்னும் நாரணராம். ராம பித்தம் பிடித்தவராம் ஜனகர் என்னும் நாரணராம்.
பிள்ளை பேறு பெற்றவரெல்லாம் தாய்மையில் தெய்வம் ஆவது போல். பிள்ளை பேறு பெற்றவரெல்லாம் தாய்மையில் தெய்வம் ஆவது போல். தெய்வத்தை பிள்ளைய பெற்றவரோ தெய்வத்தின் மாயை வடிவாகும். தெய்வத்தை பிள்ளையா பெற்றவரோ தெய்வத்தின் மாயை வடிவாகும். அந்த பெருமாளின் புறமாயை தாயாகும், பிரளயத்தின் தாயாகும். அந்த பெருமாளின் புறமாயை தாயாகும். ராஜாவாக மிதிலை ஆண்டாலும் ஜனக ரிஷியாகவே வாழ்ந்து வந்தார். ராஜ ரிஷியாகவே வாழ்ந்து வந்தார். அறியாத மக்களையும் தெளிவான குருவை போல ஆத்ம ஞானம் சொல்லித் தந்தார். ஜனகர் ஆத்ம ஞானம் சொல்லித் தந்தார்.
ராஜாவாக மிதிலை ஆண்டாலும் ஜனகர் ரிஷியாகவே வாழ்ந்து வந்தார். ராஜாவாக மிதிலை ஆண்டாலும் ஜனகர் ரிஷியாகவே வாழ்ந்து வந்தார். ராஜ ரிஷியாகவே வாழ்ந்து வந்தார். சனங்களோடு கூடி நின்றார். சனகர் சனங்களோடு பணிந்து வாழ்ந்தார். சத் சங்கமம் சனாதனம் தர்மம் என்றார். தன் அரசவையின் தர்மம் என்றார். அறியாத மக்களையும் தெளிவான குருவை போல ஆத்மயானம் சொல்லித் தந்தார். சனகர் ஆத்மயானம் சொல்லித் தந்தார். மக்களை அறியாமை போக்கணும் என்றார். அந்த மாதவனை பணியணும் என்றார். மக்களை அறியாமை போக்கணும் என்றார். அந்த மாதவனை பணியணும் என்றார்.